உண்மை உண்மை. இது எங்கள் வீட்டில் நடந்த ஒரு உண்மை கதையை தாங்க உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும், உங்கள் குழந்தைங்கள நீங்கள் ஜாக்கிரதையாக வச்சுருக்க சொல்லணும். வீட்டில் தனியாக இருக்கும்போது குழந்தைங்கள ஜாக்கிரதையாக இருக்க சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. எங்கள் வீட்டில் என்னுடைய பையன் தனியாக இருந்தான், என் பெரிய பையன். அப்போ தனியாக இருக்கும்போது ஒரு பொம்பளை யாரோ ஒருத்தவங்க வந்திருக்காங்க, வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. இவன் ஹெட்செட் போட்டதுனால அவங்க கூப்பிட்டாங்களோ இல்லை கதவு தட்டினாங்களோ தெரியல, அவன் ஹெட்செட் போட்டதாலும் தெரியல. அவங்க வந்து உள்ளே வந்து இந்த ஹாலில் நான் நிற்கிறேன், இந்த இடத்துல நிற்கிறாங்க. இங்கே நிற்கும் போது அவன் உள்ளே இந்த ரூமில் இருக்கிறான். இந்த ரூமில் பெட்ரூமு, இந்த ரூமில் அவன் இருந்து இங்கே யாரோ வந்து நிற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஏந்து இங்கே வந்திருக்கிறான். வந்து நீங்கள் யார் என்னன்னு கேட்கும்போது, நான் வந்து தோட்டத்தில் ஒரு வீடு இருக்குது, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்தில் ஒரு வீடு இருக்குது, அவங்க வீட்டு பேரை சொல்லி நான் அவங்களுக்கு சொந்தக்காரங்க, நான் வீடு கொடுத்துட்டு போகிறேன், உங்கள் அம்மாட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு சொந்தக்காரங்கன்னா அவங்க வீட்டுக்கு தானே போகணும், நம்ம வீட்டுக்கு ஏன் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்கும்போது அவங்க வந்து ஃபோன் அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவன் இங்கே நின்று பேசினான் பார்த்தீங்களா, இங்கே நின்று பேசியிருந்தவன் ஃபோன் அடிக்குன்னு சொல்லிட்டு அவன் அங்கே போய் ரூமில் போய் எடுக்கிறதுக்கு உள்ளே போனவுடனே இவங்க கிடுகிடுன்னு இங்கே நின்றுந்தவங்க கிடுகிடுன்னு அவன் நடந்து போய் அந்த கட்டில் போட்டிருக்கும்போது கட்டிலில் போய் உட்காந்துக்கிட்டாங்க. உட்காந்துட்டு வீட்டையே சுற்றி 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 முறைச்சி பேசுகிறாங்க. முறைச்சி முறைச்சி பார்த்தாங்களாம். சுற்றி சுற்றி ரூமெல்லாம் மேலே கீழே எல்லா இடத்துலையுமே ஷெல்ஃபு எல்லா இடத்துலையும் முறைச்சி முறைச்சி பார்த்தாங்களாம். இவனுக்கு கொஞ்சம் பயம் எடுத்துன்னு இருக்குது. உங்கள் அம்மாட்ட பேசணும், எப்போ வருவாங்கங்கிற நைட்டு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் வந்து உங்கள் அம்மா நம்பரை கொடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு நம்பரை வந்து அவங்க சின்னதாக பட்டன் செல் கொடுத்துருக்காங்க. அந்த அந்த பட்டன் செல் வச்சுருக்காங்க. அந்த நம்பரை அந்த செல்லை அவங்ககிட்ட கொடுத்து இதில் உங்கள் அம்மா நம்பரை ஏற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அவன் வந்து என் நம்பரை போட்டிருக்கான். போட்டு என்னென்னு சேவ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவன் கேட்டிருக்கான். அதுக்கு அவன் சொல்லியிருக்காங்க, உங்கள் அம்மா பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எங்கள் அம்மா பேர் விஜி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விஜினே போட்டு சேவ் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்க கண்டிப்பாக என் பேர் தெரிஞ்சிருக்கணும். தெரியாதவங்க இடத்துல தானே அவங்க என் பேர் என்னென்னு அவனே கேட்குறாங்க. அப்போ வந்தது யாருன்னே தெரியல. அவங்க ரொம்ப நேரமாக உட்காந்துருந்துட்டு அவன் சொல்லியிருக்கான், நைனா வருவாங்க, இங்கே தான் கடைக்கு போயிருக்காங்க, நைனா வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். நீ உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். இல்லைப்பா நான் போகிறேன், இன்னொரு நாளைக்கு வரேன், உங்கள் அம்மா கிட்ட நான் ஃபோனில் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அவன் நான் வீட்டுக்கு வந்தோடனே என் பையன் வந்து என்கிட்ட வந்து சொல்கிறான், அம்மா இப்போ வீட்டில் வந்து சாவியெல்லாம் வச்சுட்டு போகாத அப்படின்னு சொன்னான். ஏன்டா என்னடா பிரச்சனைனா, இன்றைக்கி யாரோ ஒரு பொம்பளை வந்தாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து சோபா கட்டில் மேலே வந்து உட்காந்துனாங்க, உட்காந்து வீட்டையே சுற்றி சுற்றி முறைச்சி முறைச்சி பார்த்தாங்க, அவங்க பேசுறதுலாம் ராங்காக இருந்துச்சு, அதனால் சாவியெல்லாம் வீட்டில் வச்சுட்டு போவாதாங்க அப்படின்னு சொன்னான். இது வரைக்கும் அவங்க எனக்கு ஃபோனும் பண்ணலைங்க. வந்தவங்க யாருன்னு இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. அதனால வந்து அவங்க குழந்தை தப்பிச்சதே பெரிய விஷயம். அவங்க ஒரு வேளை கத்தி கித்தி வச்சு குழந்தைய மிரட்டி இருக்கலாம், பணம் காசு எங்கே இருக்குன்னு கேட்டுருக்கலாம். எதுவும் இல்லாமல் நைனா அங்கே வந்து கடைக்கு போயிருக்காங்கன்னு சொன்னதுனால அவங்க பயந்து போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதனால் குழந்தைங்கள்ட்ட யாராவது வந்தாங்கன்னா வெளியிலே நின்று பேச சொல்லுங்கள், வீட்டுக்குள்ளே யாரும் விடாதீங்க. கதவை முடிஞ்சாலும் குழந்தைங்க தனியாக இருக்கும்போது கதவை டாப்பை போட்டு இருக்க சொல்லுங்கள். யாராவது கதவை தட்டினாங்கன்னா யார் என்னன்னு சொல்லிட்டு விவரம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கதவை திறக்க சொல்லுங்கள்.